சாப்பிட்டீங்க உறவுகளே? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். யார் அது ஃபர்ஸ்ட் லைக்? வாங்க வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதிய வணக்கம் சிஸ்டர். வாங்க ஜெயக்குமார் அண்ணா, எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? ஹாய் மணிமாறன் அண்ணா, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு? பொங்கல் எப்படி போச்சு? லைவே வர முடியலண்ணா, கொஞ்சம் நிறைய ஒர்க்கு. என்ன சாப்பிட்டீங்க? ஜெயக்குமார் அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? நைட்டு லைவுக்கு வந்தீங்க, சரியாக பேச முடியல என்னால். சாப்பிட்டாச்சு சிஸ்டர், சாம்பார். நீங்கள் சாப்பிட்டாச்சா? இனி தானே சாப்பிடணும். சாப்பிட்டீங்களா? சரிங்கண்ணா. இனி தான் சாப்பிடணுண்ணா. ஓ, சாம்பார் சாப்பிட்டீங்களாண்ணா? உடம்பு கொஞ்சம் ஒன்றும் சரியில்லைண்ணா, பயங்கர தலைவலி. நாலு பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம் லைவ்ல. லைவுக்கு வாங்க, லைக் பண்ணுங்க. அஞ்சு பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம். ஓகே, பரவாயில்லை. பொங்கல் எப்படி போச்சு அண்ணா? ஜெயக்குமார் அண்ணா லைவ்ல இருக்கீங்களா?
குரல் பார்த்தாலே தெரியுது உடம்புக்கு சரியில்லைன்னு. அப்படியா அண்ணா? சரிங்கண்ணா. உடம்பு கொஞ்சம் சரியில்லை தாண்ணா. எனக்கு தலைவலி, நீர் கோத்துருன்னு காலைல எழுந்திரிக்கிறது ஆகவே மாட்டேங்குது இந்த பனியில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பன்னெண்டு பேர் லைவ்ல இருக்கீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கல் நல்லா போச்சு சிஸ்டர். நல்லா போச்சு அண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம். வீட்டில் எல்லோரும் நலமாண்ணா? மணிமாறன் அண்ணா லைவ்ல இருக்கீங்களா? பதினோரு பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம் உறவுகளே. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிரேம் அண்ணா, ஸ்டீஃபன், கலை குட்டி, பூபதி லைவுக்கு வரதே இல்லை, என்னாச்சுன்னு தெரியல. விஜயகுமார் அண்ணா. நிறைய பேர் வந்துட்டு என்ன சொல்கிறது, கமெண்ட்டு ஷார்ட்ஸ்க்கும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, என்னாச்சுன்னு தெரியல. சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. ஜெயராம் அண்ணா. ஷார்ட்ஸில் வீடியோ எல்லாம் உங்கள் ஊரில் நடந்த பொங்கல் ஸ்பெஷலாக? ஆமாம் ஜெயக்குமார் அண்ணா, வருஷம் வருஷம் நல்லா நடக்கும்ண்ணா. நானும் ரெண்டு மூணு போட்டியில் கலந்துக்கிட்டேன். வீடியோ எடுக்க ஆள் இல்லைண்ணா. இசை நாற்காலியில் தேர்ட் ப்ரைஸு, லெமன் அண்ட் ஸ்பூனில் செகண்ட் ப்ரைஸு. அது வந்துட்டு வீடியோ எடுக்க ஆள் இல்லை. நானும் நான் கலந்துக்கிட்டேன். அப்புறம் பசங்களை பார்த்துக்கிறதுனால நிறைய போட்டியில் கலந்துக்க முடியல. அது மட்டும் இல்லை, நமக்கு அந்த வெயிட் தூக்குறது அதெல்லாம் சே வராது பெருசாக. ஐம்பது பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம் உறவுகளே.
ரெண்டு பேர் தான் லைவ்ல இருக்கீங்களா? ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க. என்னாச்சு லைவ் போடாமல் இருந்தது? லைவ்ல யாருமே வர மாதிரி தெரிய மாட்டேங்குது. மனுஷன் வருவாங்க, லைவ்க்கு வரல. குடம் தூக்குனது யார் சிஸ்டர்ஸு? குடம் நிறைய பேர் தூக்கிட்டு வந்தாங்களே. நிறைய பேர் அதில் எங்கள் அண்ணிலாம் இருப்பாங்கண்ணா. அண்ணிங்க, எங்கள் ஊர் அண்ணிங்க, அக்கா அந்த மாதிரி தூக்குவாங்க. நான் முழு குடம் தூக்கிட்டு வந்துடுவேன். அது அரை குடம் தழும்பு இது செட் ஆகாது. என்னன்னு தெரியல, நான் சுத்தமாக வியூஸ் போகுதொஞ்சி டாலர் ஏற மாட்டேங்குது. லைக்கு கமெண்ட் இல்லாமல் என்னன்னு தெரியல. ஏம்மா பேசாம வீடியோலாம் இழுத்து மூடிட்டு பேசாம போயிடலாமான்னு தோணுது. எல்லாரும் எதுக்கு இந்த வேலை அப்படிங்கிறாங்க. ஆமாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். அஞ்சு பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம் உறவுகளே. லைவ் லைவ் டெய்லி போடாமல் யாரும் வரல போல சிஸ்டர். ஆமாம் ஜெயக்குமார் அண்ணா. என்ன பண்ணுறதுண்ணா, எனக்கு பயங்கர வேலைண்ணா. அந்த அஞ்சு நாளாக, ஆமாம் நாலு நாளும் பயங்கர வேலைண்ணா உண்மையாகவே. வீட்டை க்ளீன் பண்ணுறதும், அப்புறம் போவி போகி அன்னைக்கு அண்ணனுங்க வரிசைக்கு வந்தாங்களா, அவங்களுக்கு மீன் குழம்பு சிக்கன்லாம் செஞ்சு கொடுத்துட்டு, அப்புறம் வீட்டில் சமையல் பண்ணி விரதம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து மதியம் அப்புறம் மறுநாள் பொங்கல் குளிச்சுட்டு வாசல் பொங்கல் வச்சுட்டு, அப்புறம் மாட்டு பொங்கலுக்கு வடைலாம் உளுந்து வடை கடல வடைலாம் செஞ்சுட்டு உண்டினா குளிச்சு குளிச்சுட்டு எல்லா வேலையும் செஞ்சு செய்யவும் காலையில் எழுந்து கோலம் போடுறதுன்னு தண்ணி ஃபுல்லாக தண்ணியிலே நிற்கிற வேலையாக வீடு க்ளீன் பண்ணுறதுலேருந்து எல்லா வேலையும். ஸோ அதனால் உடம்பே ஒன்றும் சரியில்லாமல் போயிடுச்சுண்ணா. கருநாள் அன்னைக்குமே ஒன்றும் முடியல. மறுநாள்லாம் எழுந்திரிக்கவே முடியல. அப்பயும் என்ன பண்ணுறது சொல்லிட்டு எழுந்து எழுந்து ஒரு வேலையும் செஞ்சுட்டு திரும்ப திரும்ப சுத்தமாக முடியாமல் போயிடுச்சு. பொங்கல் வந்துட்டு. ஆறு பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம் உறவுகளே.
ஓகே ஜெயக்குமார் அண்ணா. இப்போ நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. காலையெல்லாம் லைவுக்கு வருவாங்க, என்னாச்சுன்னு தெரியல. ஓகே உறவுகளே, ஓகே ஜெயக்குமார் அண்ணா, நான் லைவை முடிக்கலான்ட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம் அண்ணா லைவ் வந்ததற்கு. ஓகே ஜெயக்குமார் அண்ணா. ஓகேண்ணா, பாய் அண்ணா, பாய். ஓகேண்ணா, பாய், டேக் கேர் அண்ணா.